எங்க ரகுவரன் சார் வந்து காதலன் படத்துல ஒரு குண்டு அவரே வைப்பாராம், அவரே எடுப்பாரான்னு சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி அதே மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். அவர் இங்க வந்து பேட்டி பச்சாவ் பேட்டி பச்சாவ்னு பேசிக்கிட்டு இருக்காரு இல்ல, ஆனா பச்சாவ் பச்சாவ்னு சொல்லிட்டு இருக்கிற எத்தனையோ பெண்களை வந்து அவரு ஏறெடுத்து கூட பார்க்கல. மணிப்பூர்ல பிஜேபி தான் வந்து ஆட்சியில இருந்திருக்கிறது. அங்கே நடந்திருக்கிற கலவரத்துல பெண்களை நிர்வாணமாக்கி ஒரு கொடுமையான செயலை கொண் பண்ணியிருக்காங்க, ஊர்வலமா கொண்டு போயிருக்காங்க. அப்போ இவங்க என்ன மாதிரியான குரல் கொடுத்தாங்க, அந்த பேட்டியை இப்படி எப்படி இவங்க போய் காப்பாத்தி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தைரியமா மக்களுக்கு முன்னாடி போய் ஓட்டு கேட்கறதுக்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது. அந்த சூழல் எப்படி ஏற்படும்? ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே தான் அந்த சூழல் ஏற்படும். இல்லைன்னா மக்களுக்கு முன்னாடி வரவே முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புறேன். அதிமுக ஆரம்பிச்ச போது திண்டுக்கல்லுல தான் முதலாவது வெற்றி அவர்களுக்கு. முதலாவது வெற்றி திண்டுக்கல்ல தான் கொடுத்திருக்கு அதிமுகவுக்கு. அப்போ இந்த முறை அவங்க பாஜகவுடன் இணை சேராமல் போட்டியிடும் போது அவங்க தனியா நின்னு இருக்கணும் இல்லையா? ஏன்னா திண்டுக்கல்ல முதலாவதாக ஜெயிச்ச கட்சியாக இருக்கும் பொழுது, ஆனா அவங்க இங்க நிக்கல அப்படின்றதுலயே என்ன தெரியுது? பத்தாண்டு காலம் அவங்க கையில ஆட்சி இருந்த போது அவங்க எதையெல்லாம் செய்ய தவறிவிட்டார்கள் என்பதைத்தான் இது சொல்கிறது. மக்களுக்கு முன்னாடி வந்து தைரியமா உங்ககிட்ட வாக்கு கேட்க முடியாததுனாலதான் அவங்க நிக்கல, எஸ்டிபிஐ நிக்க வைக்கிறாங்க. இப்ப இந்த எஸ்டிபிஐ நிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒண்ணு நினைவுபடுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, சிஏஏ அப்படின்னு குடியுரிமை திருத்த சட்டம் ஒண்ணு பாராளுமன்றத்துல கொண்டு வந்த போது இதே அதிமுக அதற்கு அதை எதிர்த்து எதுவுமே சொல்லவில்லை. அப்ப அந்த சிஏஏ சட்டம் வருவதற்கான எல்லாமே பண்ணிட்டு இப்ப எஸ்டிபிஐ கொண்டு வந்து இங்க நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத யாரு உங்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க? முதல்ல இருந்து சிறுபான்மையினருக்காக இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்தால் பாதிக்கப்படுவது யார் என்று உணர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, விசிக, இந்த தோழமை கட்சிகள் அனைவருமே தான் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்பவும் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சிஏஏ எவ்வளவு அபாயகரமானது. இப்படி அபாயகரமான எத்தனையோ திட்டங்களை மத்தியில கொண்டு வர்றாங்க அப்படின்ற போது அதை எப்படி நீங்க ஆதரித்து இங்க ஒரு வேட்பாளரை நிக்க வச்சிருக்கீங்க? உங்களுக்காக தானே சேர்ந்து நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நினைவு கூற விரும்புகிறேன். இப்பொழுது இப்ப இங்க தைரியமா வந்து வாக்கு கேட்க முடியுது அப்படின்னு சொல்ல போது தோழர் வந்து சொன்ன எல்லாத்தையும் நினைவுபடுத்தி கொண்டு நம்ம பெண்கள் எல்லாமே, நிறைய பெண்கள் இங்க இருக்கோம். எங்க போனாலும் பெண்கள் அதிகமாக வெளியே வர்றது, பங்கு கொள்வது நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப பெண்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு மாசத்தினுடைய செலவை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றது தான் ஒரு பெண்களுக்கு, அதுவுமே எளிமையான இடத்துல இருக்கிற எளிமையானவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை அது. அதை சமாளிக்கிற விதமாக எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கூட அவங்களுக்காக அவங்க எதையுமே செலவு பண்ணிக்க மாட்டாங்க. உங்களுக்காக நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு நம்ம தாய் வீட்டுக்கு போகும்போது அம்மா வந்து யாருக்கும் தெரியாம ஒரு நூறு ரூபாய் கையில வச்சுட்டு, இல்ல அப்பா சொல்லுவாங்க, நீ உனக்காக ஏதாவது வாங்கிக்கம்மா அப்படின்னு. அந்த மாதிரி வந்து ஒரு தாய் வீட்டிலிருந்து வர்ற சீதனம் போல தமிழ்நாட்டு முதல்வர் வந்து மகளிர் உரிமை தொகையை சாத்தியப்படுத்தி இருக்காரு. அது எவ்வளவு பெரிய உதவின்னு கேட்கிறவங்களுக்கு அது சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா அந்த உரிமை தொகையினுடைய விலை மதிப்பு தெரிஞ்சது வந்து ரொம்ப எளிமையான இடத்துல இருக்கிற பெண்களுக்கு. இலவச பேருந்து பயணம் அதுவுமே வந்து அவங்களுடைய கஷ்டத்தை எவ்வளவு தீர்க்குது அப்படின்னு. அந்த பணத்தை, அதுல இருந்து சேமிச்ச பணத்தை தன்னுடைய குழந்தைகளுக்கோ தனக்காகவோ அவங்க சேமிச்சுக்கலாம், எங்க வேணும்னாலும் தைரியமா போகலாம் வரலாம் அப்படின்ற ஒரு நிலைமைய சாத்தியப்படுத்தி கொடுத்திருக்காரு தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி மாணவர்களுக்கான படிப்புக்கான கடனுதவியாக இருக்கட்டும், இல்ல உதவித்தொகையாக இருக்கட்டும், காலை உணவாக இருக்கட்டும், எல்லாமே மாணவ செல்வங்களின் படிப்பை தொடர வேண்டும் என்பதற்காகவும் அவங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம எல்லாரும் பெற்றோர்கள் அதைத்தானே விரும்புறோம். குழந்தைங்களுடைய முன்னேற்றம் தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமே. அதுக்காக தான் எல்லாமே ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் சேமிச்சுக்கிட்டு இருக்கிறதும் எல்லாமே கூட. அப்ப அந்த மாணவர்கள் முன்னேற்றம் தான் வந்து இந்த ஆட்சியினுடைய மிக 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 முக்கியமான ஒரு கொள்கை. கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சில பெண் குழந்தைங்க எல்லாம் படிப்பை நடுவுலயே நிறுத்திட்டு போயிடுறாங்க இல்லையா? ஏதாவது காரணமா இருக்கலாம், வேலையில சேர்ந்திருக்கலாம், இல்லைன்னா ஆஹ் வேற ஏதாவது காரணமாக இருக்கலாம். ஆனா அப்படி பள்ளிக்கு வராத, அடுத்த ஆண்டு துவக்கத்துல வந்து பள்ளிக்கு வராத பெண் குழந்தைகளுடைய வீட்டுக்கு போய் ஆசிரியர்களும் நம்ம அரசு ஊழியர்களும் போய் நீங்க ஏன் வரல, வந்து கண்டிப்பாக உங்களுடைய படிப்பை தொடருங்கள் அப்படின்னு அவங்கள திரும்பி பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வர்றது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, நாங்க ஆண் குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெண் குழந்தைங்களுடைய படிப்பையும் அதுவும் மேற்படிப்பையும் உறுதிப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தோழர்களோட நின்னு இங்கே இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர், கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்றால் தோழர்கள் எல்லாம் சொல்லவே வேண்டாம். எந்த பிரச்சனை வந்தாலும் எளிய மக்களோட நின்று அவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது, அதை எல்லாத்தையுமே மீட்டெடுத்து கொடுப்பது என்பது கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தானே. அதிகாரம் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படியான ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் முப்பத்தி ஏழு ஆண்டு காலமாக கட்சியில் இருந்து பலதரப்பட்ட வேலைகளை செய்து போராட்டங்களை நடத்தி அதுக்காக ஜெயிலுக்கு போனவர் சச்சிதானந்தம் தோழர். விவசாயிகளுக்காக போராடி விளைநிலங்களை மீட்டெடுத்து கொடுத்தவர் அவர். பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கிறார், எத்தனையோ நல்ல வேலைகளை செய்திருக்கிறார். அவர் இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக உங்களுடைய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் நிக்கிறாங்க. இப்ப இவரை ஜெயிக்க வைக்கிறது அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்துல அவர் நிற்கிறாரு. இவரை ஜெயிக்க வைக்கிறது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
ரொம்ப நல்லா தெரியும் தோழர் இங்க ஜெயிச்சிருவாரு அப்படின்றது. ஆனா இருந்தாலும் அதை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்ற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதோட சேர்ந்து நாம ஏன் நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாக்கு என்கிற ஒரு ஆயுதத்தை பத்தொன்பதாம் தேதி மிக முக்கியமாக நமக்கு நம்மளுடைய கையில் இருக்கிற இந்த வாக்கை அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் செலுத்தி அவரை ஜெயிக்க வைக்க வேண்டும். எதற்கு என்பதை இன்னும் ஒரு முறை சொல்வதற்காக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ மகளிருக்காக இவ்வளவு பண்ணியிருக்காரு இல்லையா நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதே மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். அவர் இங்க வந்து பேட்டி பச்சாவ் பேட்டி பச்சாவ்னு பேசிக்கிட்டு இருக்காரு இல்ல, ஆனா பச்சாவ் பச்சாவ்னு சொல்லிட்டு இருக்கிற எத்தனையோ பெண்களை வந்து அவரு ஏறெடுத்து கூட பார்க்கல. மணிப்பூர்ல பிஜேபி தான் வந்து ஆட்சியில இருந்திருக்கிறது. அங்கே நடந்திருக்கிற கலவரத்துல பெண்களை நிர்வாணமாக்கி ஒரு கொடுமையான செயலை கொண் பண்ணியிருக்காங்க, ஊர்வலமா கொண்டு போயிருக்காங்க. அப்போ இவங்க என்ன மாதிரியான குரல் கொடுத்தாங்க, அந்த பேட்டியை இப்படி எப்படி இவங்க போய் காப்பாத்தி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் மேல இவங்களுக்கு இருக்கிற அக்கறை என்ன, கரிசனம் என்னன்னு நமக்கு புரியும். அதே மாதிரி வந்து மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியில போராட்டம் பண்ணாங்க. உங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் என் மேல பாலியல் சீண்டல் நடத்தினாரு, அவரை நீங்க தண்டிங்க அப்படின்னு சொன்ன போது அந்த பக்கம் கூட திரும்பி பார்க்கவே இல்லை, அதை பத்தி ஒரு வார்த்தை பேசவே இல்லை நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருதான் வந்து பெண்களை காப்பாத்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை நம்மளை நம்ப வேற சொல்றாரு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே மிக தேவையானது வந்து கேஸ். அந்த கேஸினுடைய விலை இப்போ எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு ரூபாய். ஆயிரத்தி இருநூறு ரூபாய். மகளிர் தினத்தன்னைக்கு நமக்கெல்லாம் பரிசு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, நூறு ரூபாய் கம்மி பண்ணாரு இல்ல? ஆனா அதை ஏத்துனது யாரு? அவரே தான் ஏத்துனாரு, அவரே தான் இறக்குறாரு. இது எப்படி இருக்குன்னா, நான் ரொம்ப தமாஷா இப்போ சொல்லிட்டு இருக்கேன். எங்க ரகுவரன் சார் வந்து காதலன் படத்துல ஒரு குண்டு அவரே வைப்பாராம் அவரே எடுப்பாரான்னு சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி பாஷாலையா? இல்ல இல்ல காதலன்ல இல்ல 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 முதல்வன்ல முதல்வன்ல சாரி. அப்ப அவர் கையில இருக்கிற ஒரு அதிகாரம் தானே அது. இவங்க ஆட்சிக்கு வந்த போது நம்மளுடைய கேஸ் சிலிண்டர்னுடைய விலை எவ்வளவு இருந்ததுங்க? காங்கிரஸ் ஆட்சி செய்த போது நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்ததுங்க. அங்கிருந்து அந்த விலையை ஏத்துனது பிஜேபி அரசு. இப்போ நமது முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தா சிலிண்டர் வந்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நமக்கான உரிமை தொகை வருது, குழந்தைங்களுக்கான உணவு வருது, குழந்தை மாணவர்களுக்கான உதவித்தொகை வருது, பயண செலவு மிச்சம், கேஸ் செலவும் மிச்சம்.